இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தேவி சந்திரா,
மன்னா உங்க ஹரிராமா
சந்திரா,
மன்னா குறைந்ததென்ன சாமி என் அரசர் மோகம் மன்னா வாடியதென்ன மன்னா உங்க ஸ்ரீராமா மன்னா குறைந்ததென்ன மன்னா என் சாமி மன்னா வாடியதென்ன.
தேவி,
அயோத்தி மாநகரத்தை சீர சிறப்புமாக செல்வாக்காக ஆட்சி செய்யக்கூடிய அரசன் இப்படி ஆடையாவாரம் இல்லாமல் நிற்கக்கூடிய காரணம் என்ன சாமி? அலங்கோலமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன?
தேவி, குடிப்படவே குறையை தீர்ப்பதற்காக அரண்யமான வேட்டைக்கு சென்றேன். நாட்டிய மாதர்கள் இடத்தில் நாட்டியம் ஆடினார்கள். அவர்களுக்கு தேவையான பொன் பொருளை கொடுத்தேன். வாங்க மறுத்தார்கள். என்ன கேட்டார்கள் தெரியுமா? என் உள்ளத்தில் இட வேண்டும் என்று கேட்டார்கள். என் உள்ளமாகப்பட்டது என் மனைவியாகிய சந்திராளுக்கு மட்டுமே சொந்தம். அதை தவிர வேறு எதுவால் கீழ் தருகிறேன் உரைத்தேன். விஸ்வாமித்திரை வைத்து நாடு நகரம் நம்முடைய செங்கோல் அங்க வஸ்திரம் ஆணிமுத்துக்கோட்டை அனைத்துமே இந்த பெண்களுக்கே சொந்தம் என்று கையொப்பம் மட்டும் எழுதி வைத்திருக்கிறேன். இருந்தாலும் விஸ்வாமித்திரோடத்திலே ஒரு வார்த்தையை கேட்க அழைத்திருக்கின்றார். அவர் கேட்பதற்கு நீ பதில் சொல்வாய் தேவி.
அடுத்த சாமி.
சுவாமி, இது மனைவியை அழைத்து வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
முனிநாதரே, வணங்குகிறேன் சாமி.
சந்திரா, சந்திரமதி,
என்ன அழைத்தீர்கள்? எதற்காக அழைத்தீர்கள் ஐயா?
உன் கணவர் இந்த நாட்டை இழந்து விட்டான். இல்லை என்று மறுத்திருந்தால் இந்த நாடு உங்களுக்கு இருந்திருக்கலாம். அவனுக்கு பைத்தியம். அதனால இந்த நாடு உனக்கு வேண்டுதானே?
சொல்லுங்க
வான பெண்களுக்கு கொடுத்த நாடு திரும்பவும் எனக்கு வேணும் என்று கூட சொல்லலாம். இந்த நாடு கொடுத்துட்டான், உனக்கு சம்மதமா?
முனிநாதரே. மாலையிட்ட நாள் முதலாக இருந்து என்னுடைய மன்னவர் வார்த்தைக்கு நான் மறு வார்த்தை சொன்னதில்லை.
ம்,
கூரையிட்ட நாள் முதலாக இருந்த கணவர் வார்த்தைக்கு நான் குறை ஒன்று கொண்டதில்லை.
சரி.
மன்னவர் சொல்லே மந்திரம் என்று வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என் மன்னவர் என்ன சொல்கின்றாரோ அதன்படிதான் நடப்பேன் சாமி.
என்ன நடக்குதுன்னு தெரியல. சந்திரா,
முனிநாதரே ஐயா,
சந்திரமதி, உனக்கு ஞானம், உனக்கு நல்ல வாசனை கிடையாது, நல்ல ஞாபகம் கிடையாது. இந்த நாட்டை மறுபடியும் பெற முடியுமா? படுகிற அயோத்திபுரி நகரம் என்ன பேரரசர விளைவு இருக்கிற நாடு, அந்த நாட்டுக்கு நீ ராணி ஆக முடியுமா? அவன் விட்டுட்டான். இந்த நாடு மறுபடியும் எனக்கு வேணும்னு கூட நீ கேட்கலாம், கேளு.
எனக்கு வேண்டாம் சாமி. நாடு நகரம் சொத்து சுகம் எனக்கு எதுவுமே வேண்டாம். என் மன்னவர் அருகாமல் இருந்த அதுவே போதும்.
சரி
என் மன்னவரே எனக்கு மிகப்பெரிய சொத்து
பா சொல்லு. ஹரிச்சந்திரா,
சுவாமி.
நீங்க ரெண்டு பேரும் இந்த நாட்டை வித்துட்டீங்க, கொடுத்துட்டீங்க ஒரு சொல்லுக்காக. உலகத்துல உலகத்துல இந்த நாடு கொடுத்தவங்க எனக்கு வேணும்னு சொல்றது இல்லையா? சரி, உன் பையன் இருக்கிறானே
உண்மைதான்.
லோகிதாசன்,
ஆகட்டும்.
அவன் கூட மறுபடியும் இந்த நாடு வேணும்னு கூட கேட்கலாம். இதுக்கு எதுக்கு மறுபடியும் இந்த நாடு எனக்கு வேணும்னு கேட்டா எனக்கு என்ன கெட்ட பேரு? கூடு அவனை பார்க்கலாம், கூடு வரட்டும்.
மகனை அழைத்து வருகிறோம். தேவி, மகனை அழைத்து வாருங்கள்.
சாமி. ஆகட்டுங்க. கண்ணே லோகிதா,
அம்மா, தாங்கள் சொன்னது போலவே என்னுடைய நவரத்னங்கள் எல்லாம் கழித்து சிங்காதனத்தின் மீது வைத்து வந்திருக்கிறேன் அம்மா.
கண்ணே லோகிதா. அப்படியா? விஸ்வாமித்திரர் மாமுனிவர் உன்னை அழைத்திருக்கிறார். அவர் உன்னிடத்திலே ஓரிரு வார்த்தை கேட்க வேண்டுமா?
சரி,
நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கு மகனாக பிறந்த நீ நாட்டை ஆள்வதற்கு உள்ளவன். அதனால அவர் என்ன கேட்கின்றாரோ அதன்படி தகுந்தவாறு பதில் சொல்லிவிட்டு வா கண்ணே.
அப்படியே சொல்கிறேன் அம்மா.
டேய் கொஞ்சம் எந்திரிங்க பாக்கியத்து.
ஆகட்டும் கண்ணே.
சுவாமி
லோகிதா,
வணக்கம்.
கண்ணே
இந்த சிறுவனையும் ஒரு பொருட்டாக என்னை அழைத்தீர்களாம்.
கண்ணே லோகிதா, இந்த நாடு நகரமா சொத்து சுகம் அனைத்தையும் நமக்கு தேவை.
சரி.
பெரியவங்க அழிச்சிட்டாலும் சின்னவங்க மறுபடியும் சம்பாரிச்சு இந்த நாட்டுல வாழலாம்.
ஓஹோ,
அப்படித்தான் உலகத்துல நடந்து இருக்குது.
அவங்க ரெண்டு பேரும் ஒரு சொல்லுக்காக இந்த நாட்டை கொடுத்துட்டாங்க.
ம். ஓஹோ.
யாரு? வான பெண்களுக்கு.
ம்.
இந்த நாடு மறுபடியுமே எனக்கே வேணும்னு கூட நீ சொல்லலாம். உனக்கு தகுதி இருக்குது.
அப்படி சொன்னால்
அப்படி சொன்னா மறுபடியும் இந்த நாட்டை கூட திருப்பி உங்களுக்கே கொடுத்துடுறோம்.
எனக்கு தேவரே, என்னுடைய தாய் தந்தை என்ன சொன்னார்களோ அதையே தான் நானும் சொல்வேன்.
ம்
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத என்னுடைய அப்பாவுடைய பேச்சை மறுத்து என்னால் எதுவும் சொல்ல முடியாது.
நாடு
வேண்டாம் எங்களுக்கு.
மதுகுடம் சிரசு மேல ஏறுமோ, மாட்டு வாழை பூநூல சுத்துவோமோ, தேவலோகம் மூன்று சுத்து வர காலம் வந்துருமோ என்ன தெரியலையே இந்த வச்சிஸ்டரு.
இதை வந்து கொண்டே நோட்டு.
சுவாமி,
உனக்கு இப்பதான் பயிற்சி, இப்பதான் புதுசு ஆரம்பிச்சிருக்குது. இந்த நாடு விடாத, எனக்கு வேணும் கூட சொல்லு.
நீங்கள் ஆயிரம் வார்த்தைகள் அடுக்கடுக்காக எடுத்து சொன்னாலுமே என்னுடைய அப்பாவினுடைய பேச்சை நான் மறுப்பதல்ல. எனக்கு நாடு வேண்டாம்,
பைத்தியம் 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 பைத்தியமே பிடித்து விட்டது. இந்த குடும்பத்துக்கே பூரா பைத்தியம். இந்த நாடு மறுபடியும் கிடைக்குமா? இந்த நகரம் கிடைக்குமா? அயோத்தி மறுபடியும் எப்ப கிடைக்கும்? மறுபடியும் சொல்றேன், இந்த நாடு விடாத.
எனக்கு வேண்டாம்.
அப்ப எத்தனை சொன்னாலும் உன்னுடைய தாய் தந்தை என்ன சொல்கிறார் அது மட்டும் அப்படித்தானே?
உண்மைதான்.
ஹரிச்சந்திரா
சுவாமி,
இந்த நாட்டுல தான் நாடு நகரம் அனைத்தையும் எழுதி கொடுத்துரு இல்லையா?
உண்மைதான்.
இதுக்கு மேல உனக்கு என்ன வேலை?
நாட்டை விட்டு புறப்பட வேண்டுமா?
புறப்பட நாடு
ஆகும்.
போ நாட்டை விட்டு.
ஏன் சாமி?
நாட்டை கொடுத்தது ரைட். ஆமா, இந்த அகர்ந்த ஒரு வட்டப்பாறை வட்டப்பாறை மலை மதகுண்ட யானை யானை மலை ஆங்காரபுரத்தில் அவன் இடத்திலேயே வெள்ளி கவுண்டுகளை கொடுத்து மாணிக்கம் குண்டினால் அடித்து எவ்வளவு பணம் கொடுக்கிறோம் என்று சொன்னியோ அந்த பணம் கொடுத்ததானே? அந்த பணம் எங்க?
உண்மைதான்.
அது கொடு.
அந்த பொருள் அத்தனையும் உங்களுடைய நாட்டிலே தான் சாமி இருக்கின்றது.
எங்க?
நான் கொடுத்த நாட்டில் தான் இருக்கின்றது.
அது வான பெண்களுக்கு சொந்தம்.
அப்படியா?
இந்த நாட்டிலே உள்பட்டது அனைத்தையே அந்த வான பெண்களுக்கு சொந்தம். எனக்கு கொடுக்கிற சொன்ன பணம் எங்க?
நான் கையொப்பமிட்டு கொடுத்த பணத்தை இப்பொழுது கேட்கிறீர்களா சாமி?
அந்த பணம் எங்க?
நாடு நகர் நாடு செங்கோல் அனைத்தையும் இழந்து விட்டோம்.
ஓ
நாங்கள் இப்பொழுது மூவர் மட்டும்தான் இருக்கின்றோம். நான் அதாவது ராஜகிழமை நாற்பத்தி எட்டு நாள் என்று சொல்வார்கள்.
சரி,
அந்த நாற்பத்தி தினத்திற்குள்ளாக அவங்களுக்கு தேவையான அந்த கையொப்பமிட்ட பணத்தை நான் கொடுத்து வருகிறேன் சுவாமி.
முடியாது. ஹரிச்சந்திரா, ராஜகடுவு நாற்பத்தி எட்டு நாள் எனக்கு கொடுக்க வேண்டியது பதினாறு நாளைக்குள்ள கொடுத்துரு.
அப்படியே நான் கொடுத்து விடுகிறேன். இல்லை என்று நான் சொல்லுவேன்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு.
இல்லை என்ற வார்த்தை என் என்றுமே வராது சாமி.
சந்திரா, நீ இல்லைன்னு சொல்லு.
இல்லை என்று
கொடுத்து விடுகிறோம் சாமி.
லோகிதாசா, நீ இல்லைன்னு சொல்லு.
கொடுத்து விடுகிறோம்.
சரி, பதினாறு நாளைக்குள்ள கொடுத்துட்றேன்.
நிச்சயமாக தந்துவிடுகிறோம் சாமி.
வெயிலையும் மேட்டிலையும் காட்டுலையும் அடிக்கிற காத்துலையும் மழையிலையும் என்னால திரும்ப முடியாது. நான் ஒரு ஆள் போட்டு விடுறேன்.
ஆகட்டும்,
அந்த ஆளுகிட்ட பதினாறு நாளைக்குள்ள கொடுத்துரு.
அப்படியே ஆகட்டும்,
அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கூட சொல்லு.
அப்படியே கொடுக்கிறோம் சாமி.
நட்சத்திரே
ஐயா
வா.
இங்கே உள்ளேன்
உள்ளியா வெளியா?
உள்ளேன் ஐயா.
ஆ,
ஆ
ஹரிச்சந்திர இடத்துல பதினாறு நாளைக்குள்ள அக்னி தீய போல எரித்து நீ எரிக்கிற எரியில பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடணும்.
ஆ ஆ ஆ ஆ நான் பாத்துக்கிறேன், நீங்க ஏன் பயந்துக்கிறீங்க?
ம், நெருப்பு தீயிற மாதிரி தீக்கணும்.
நீங்க தைரியமா இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
பதினாறு நாளைக்குள்ள தூங்க கூடாது, உட்கார கூடாது, சாதம் மருந்த கூடாது.
நான் பாத்துக்க பண்றேன். ஆ ஆ
எரிக்கிற எரியிலேயே பணமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போடணும்.
ஆ நான் பாத்துக்கிறேன், பயந்துக்காதீங்க.
அந்த மாதிரி எரிக்கணும்.
நான் வாங்கிட்டு வந்தேன்.
பதினாறு நாளைக்குள்ள பணம் வாங்கிட்டு ம் வாங்கிட்டு வந்து சீக்கிரம் இந்த ஆளுகிட்ட கொடுத்துருப்பு.
ஆகட்டும். ஆ ஆகட்டும் சுவாமி.
தேவி.